என்னையே தந்து விட்டேன் கந்தனிடமே, அவன் என்ன செய்தாலும் எனக்கு சம்மதமே. எந்தன் குரலில் இனிப்பதெல்லாம் கந்தன் குரலே.
இந்த கோயிலின் வரலாற்றை படித்த போது மிக ஆச்சரியப்பட்டேன். திருச்செந்தூரில் நடந்த அதே அதிசயம் இந்த காஞ்சியிலும் நடந்திருக்கிறது என்று சொன்னால் முருகப்பெருமான் தன்னுடைய பக்தர்களுக்கு எப்படியெல்லாம் கருணை காட்டி இருக்கிறார் என்று நினைக்கிற போது மிகவும் ஆச்சரியத்தோடு நான் அதை படித்தேன். அந்த அழகான சின்னையா முதலி என்கின்ற சித்த புருஷர் அப்படி திருநீரை கொடுத்து இந்த ஆலயத்தை கட்டி பக்தகோடி பெருமக்கள் அனைவரும் வந்து வழிபட வேண்டும் என்கின்ற காரணத்திற்காக சீரோடும் சிறப்போடும் இன்றைக்கு நாம் தரிசனம் செய்து கொண்டிருக்கிற இந்த ஆலயம் உருவாகுவதற்கு ஒரு காரணமாக அவர் அமைந்தார். அது மட்டுமல்ல, இந்த ஆலயத்திலே எத்தனையோ அதிசயங்களும் நிகழ்ந்திருக்கிறது. இந்த ஆலயத்திலே நான் நின்று கொண்டிருக்கிற போது நீங்கள் அடிக்கடி வந்திருப்பீங்க, நான் இப்பதான் முதல் முறையாக இந்த கோயிலுக்கு வர்றேன். ஆனால் இங்க வருகிற போதே முருகப்பெருமான் எவ்வளவு காருண்யமானவர், எவ்வளவு அற்புதமான தெய்வம் அப்படின்னு அவரை ஆச்சரியத்தோடு பார்க்கின்ற அளவுக்கு தான் இந்த ஆலயத்திற்கு நான் வந்தேன். ஏன்னா இந்த சித்த புருஷர் செய்த அதிசயங்கள் எல்லாம் அப்படிப்பட்ட அதிசயம். முருகனை பிரதிஷ்டை பண்றதுக்கு எந்திரம் தயார் செய்து அந்த எந்திரத்தை முருகப்பெருமானுக்கு கீழே எந்த தெய்வமா இருந்தாலும் 51 மந்திரங்கள் எழுதி அந்த அக்ஷர லட்சங்களாக அதை ஜெபித்து அதை சுவாமிக்கு கீழே எந்திர பிரதிஷ்டை மந்திர பிரதிஷ்டை செய்வது வழக்கம். அப்படி அவருக்கு பிரதிஷ்டை செய்வதற்காக எந்திரம் எழுதப்பட்டு வைத்திருக்கிறது. அதிசக்தி வாய்ந்த அந்த எந்திரம். ஆனால் அவ்வளவு சக்தி வாய்ந்த எந்திரத்தை பதித்து விட்டால் இந்த மலையோ இந்த இடமோ ஊரோ தாங்காதுன்னு முருகனுக்கு தெரிஞ்சு போச்சு. இத போய் சித்த புருஷத்தை எப்படி சொல்றது? அவர் ஏதோ இந்த ஊர்லயே விளையாடுற ஒரு குழந்தை மாதிரி போய் சித்த புருஷர் முன்னாடி நின்னு எங்க அந்த எந்திரத்தை கொடுன்னு கேக்குறார். இந்த எந்திரத்தை கொடுன்னு கேட்ட உடனே சித்த புருஷருக்கு முருகப்பெருமான பார்த்த உடனே ஒரு மயக்கம். ஏன்னா அவன் எல்லாத்தையும் மயக்குகின்ற அழகனாச்சா, சாதாரணமான ரூபம் இல்லையே. அவர் யாரு கேக்குறா எதுக்கு கேக்குறான்னு தெரியாம ஏதோ குழந்தைதான் கேக்குறாக்குன்னு நினைச்சிட்டு அந்த எந்திரத்தை கையில கொடுத்துடுற.
உள்ள இளைஞர்கள் அனைவரும் கவனிச்சுக்கோங்க. அழகு கோயில் அன்னதானம் கொடுக்கிற இடத்துல கூப்பிடுறாங்க. இளைஞர்கள் அனைவரும் போங்க.
ஒரே வழியில போகாதீங்க.
வெளியே வரதுக்கு வழி விடுங்க.
பின்னாடி ஒரு வழி இருக்கு, அந்த வழியா வெளியே போலாம்.
எமர்ஜென்சி கேட் வழியா வெளியே போங்க. இளைஞர்கள் அனைவரும்
இளைஞர்கள் அன்னதானத்துக்கு போயிட்டீங்களா? கொஞ்சம் பேர் அன்னதானத்துக்கு.
ராஜபக்தனே பின்னாடி வழி இருக்கு.
கலசம் சேல்ஸ் பண்றவங்க மண்டபத்துக்கு போயிடுங்க.
பின்னாடி வழி இருக்கு. வா, பின்னாடி வழி இருக்கு. பின்னாடி வழி இருக்கு.
கலசம் சேல் பண்றவங்க பெரிய மண்டபத்துக்கு போயிடுங்க.
பின்னாடி வழி இருக்கு. பின்னாடி வழி இருக்கு. எல்லாரும் பின்னாடி போங்க.
பின்னாடி பக்கம் வழி இருக்கு, வெளியே போறதுக்கு.
யாகசாலை பூஜையில் வச்சது. தொழில் ஸ்தானத்துல பீரோல வண்டி வாங்கி வச்சுக்கலாம். விருதுநகர் சுவாமி வரவைக்கப்பட்ட காயின் எல்லாரும் வந்து வாங்கி பூஜையில் வச்சது. யாகசாலை பூஜையில் வச்சு கொடுக்குறாங்க. எல்லாரும் வந்து வாங்கி, எல்லாரும் வந்து பார்க்கணும். எல்லாரும் வந்து வாங்கிக்கலாம். யாகசாலை பூஜையில் வச்சது. தொழில் ஸ்தானத்துல பீரோல வண்டி.